திருச்சிற்றம்பலம். தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல்லறுத்தானந்தமாக்கியதே. எல்லை மறுவாய் நெடியவிக்கும் வாத ஊர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏக்கன் அநேக்கன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேதனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகண்டன் பேய்கழற்கள் வெல்க, புறத்தாக்கு செய்யோந்தன் பூங்கழற்கள் வெல்க, கரங்குவார் உண்மையிலும் கோன்கழற்கள் வெல்க, சிறங்குவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரா பெருந்துறையிடம் நம் தேவன் அடி போற்றி, ஆராத நின்று அருளும் மலை போற்றி, சிவன் அவனின் சிந்தையில் நின்று அதனால் அவன் அருளாலே அவன் தான் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யார் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்த இனி என்னுதற்கு எட்டா கலரிஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளம்பொழியா எண்ணிறைந்து எல்லை வினாதானே நின்றொழும்பின் பொல்லாதனையே புகழுமாறும் ஒன்றறியே புல்லாகி புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல் மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் பல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லான்ற தாவர சங்கமத்துள் எல்லா பரப்பும் பிறந்தனைத்தேன் என் பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கன்றிட்டு வீடுட்டேன், உய்யே என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்யாடிமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்தண்டன் நுண்ணியனை வெய்யாய் தனியா ஐயமான நாம் நிமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி முழுகின்ற மேச்சொரரே எஞ்ஞானம் இல்லாதே நின்ப பெருமானே அஞ்ஞான தன்னை அகழ்விக்கும் அல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதியிலாய் அனைத்துலகம் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் செய்யாய் அணியானே நாற்றம் மனங்களில் நின்ற மறையோனே கறந்தப்பால் கண்ணனோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையில் தேனோடு நின்று பிறந்த பிறப்பிற்கும் எங்கள் பெருமான் திறங்களோர் ஐந்தொரையார் முன்னோர் இருள் நீத்த மறைந்திருந்தாய் என் பெருமான் மல்கினையே தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கைட்டால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுகளுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்து வஞ்சனையே செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாய் கசிந்து உள்ளுக்கும் நலம்தான் அல்லாத சிறியேற்கு இந்நிலம் தன்மேல் வந்தருளி நீள்கழற்கள் காட்டி ஞாயிறு கடையாய் கிடந்த அடிக்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர் சுடரே தேசனே தேனா அமுதே சிவபுரனே ஆசுமா பற்றறுத்து பாரிக்கும் ஆரேனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கல பேராதென்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவில்லா பெருமானே ஓராத உள்ளத்தில் ஒலிக்கும் ஒளியானே நீராய் உருக்கென் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பு யாவையுமாய் அல்லையுமாய் ஜோதியனை துன்னிருளி தோன்றா பெருமையனே ஆதியனை அந்தம் நடுவாகி நல்லா ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானை கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டுணர்வாய் தன்கருத்தின் நோக்கரியே நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வை போக்கும் வரவும் புனநிலா புண்ணி காக்கும் என் காவலனை காம்பரிய பேருளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்கா தோற்றச் சுடரொளியை சொல்லாத நுண்ணுணர்வாய். மாற்றமா வையகத்தின் வெவ்வேறே வந்த வம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையில் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்கொடமின் உட்கிடப்ப ஆற்றே நம்மையா அரணேவோ என்றென்று போற்றி புகழ்ந்து பைக்கெட்டு மெய்யா நான் மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாரா கள்ள புடுக்குழம்பே கட்டளிக்க வல் அல்லிரில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையூர் கூத்தனே தென்பாண்டி நாற்றானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்ல கரியாமை சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருள் நந்து சொல்லுவார் சர்வ சிவபுரத்தின் உள்ளா சிவனடிக்கு பல்லோரும் ஏற்ற பணிந்து திருச்சிற்றம்பலம்.